நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆ,
என்னங்க, இந்த மருந்தெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருங்க.
இந்த வாங்கிட்டு வந்துடுறேன்.
என் தங்கச்சிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு சின்னவரே, உங்களை சும்மா விட மாட்டேன்.
நீ போம்மா, போய் ஆண்டாளுக்கு ஒத்தாசையாரு.
மாமா, எங்க அம்மா கேட்ட நான் என்ன பதில் சொல்லுவேன்?
அவளுக்கு ஒன்றும் ஆகாதுமா, நீ உள்ள போய் கவனி.
கண்ணே திறக்கல மாமா.
ஆண்டாள் பெரிய கைராசிக்காரிமா, அவ இருக்கிறப்ப யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நம்புமா.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு என் தங்கச்சியை எல்லாரும் முன்னாடி ஏன் மாமா அசிங்கப்படுத்தணும்?
அதையெல்லாம் பேசுற நேரம் இது இல்லைம்மா. முதல்ல போய் அவளை கவனி, பாக்கியெல்லாம் அப்புறம் பேசலாம். ஒன்றும் இல்லை அழகரு, நீ அமைதியா இரு, எல்லாம் பார்த்துக்கலாம்.
மாமா, அவருக்கு ஃபோன் பண்ணி பாருங்களேன். சீக்கிரம் கொடுங்க.
இந்தாம்மா.
அண்ணா, நான்
நீ ஒன்னும் பேச வேணாம்டா. முதல்ல அவன் நல்லபடியா கண்ணு முழிக்கட்டும், அப்புறம் பேசிக்கலாம்.
ஏதோ தப்பாக பேசிட்டேன் அண்ணா.
கண்ணு முன்னு தெரியாம குடிச்சிட்டு வந்து இஷ்டத்துக்கு பேசினா என்னடா அர்த்தம்?
கொஞ்ச நேரம் அமைதியா இரு ஆறுசாமி, அப்புறம் பேசிக்கலாம். ஆண்டாளு, என்னமாச்சு?
மாமா, மாமா, மயிலுக்கு ஒன்றும் இல்லை மாமா, அவ நல்லதா இருக்கா. அவ வயிற்றுல வளர்ற குழந்தைக்கும் எந்த ஆபத்தும் இல்லை.
போய் பார்க்கலாமா?
ம், பாருங்க.
என்ன இப்ப திருப்தியா? இன்னைக்கு அவளை காப்பாத்தியாச்சு. ஆனா இதுக்கப்புறமும் அவ தற்கொலை முயற்சி பண்ண மாட்டான்றதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்ல. அவளுக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்துச்சு, நீ ஒரு நல்ல காதலன் கிடையாது. ஒருத்தையை நேசிக்கிறவனால இன்னொரு பொண்ணுகிட்ட இப்படி நடந்துக்க முடியாது. புருஷன்றது ஒரு பெரிய கடமை. புருஷனோட முதல் கடமை பொண்டாட்டிக்கு உண்மையா இருக்கிறது. அந்த கடமை நீ உருப்படியா செய்யல. ஒரு காதலனா கணவனா நீ உண்மையாவே நடந்துக்கல. இன்னைக்கு உன்னால ஒருத்தி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா. அட்லீஸ்ட் ஒரு மனுஷனாவாவது நடந்துக்கோ. என் வாழ்க்கையில நீ இல்ல, அதை நான் எப்பவும் முடிவு பண்ணிட்டேன். அதை நான் மாத்திக்க போறதும் இல்ல. என் மனசு மாறும்னு நினைச்சிட்டு நீ மயில அவாய்ட் பண்ணாத. உன்னை நான் மனுஷனாவது நினைக்கணும்னா அந்த அப்பாவி பொண்ணுக்கு வாழ்க்கை கொடு. கூப்பிட்டியா?
இல்லை.
அதானே பார்த்தேன். எனக்கு தெரியும் உனக்கு என்கிட்ட சொல்றதுக்கு எதுவுமே இல்லைன்னு.
பாத்தியா, யாரை நீங்க கரிச்சு கொட்டினீங்களோ, யார் அந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு துடிச்சிங்களோ, அவளால தான் இன்னைக்கு மயில் உயிரோட இருக்கா. உண்மையை சொன்னா வாயை மூடிப்பீங்களே.
இப்ப என்ன வேணும்? அவளை கையெடுத்து கும்பிடணுமா?
கையெடுத்தெல்லாம் கும்பிட வேண்டாம், முதுகுல குத்தாம இருந்தாலே போதும். அழகரு, ஒன்றும் பயம் இல்லைப்பா, மயிலுக்கு ஒன்றும் ஆகலை.
ஆனா இதுக்கப்புறமும் அவளுக்கு எதுவும் ஆகாம இருக்கணும்னா அது உன் கையில தான் இருக்கு.
ஏதோ அவ நம்ம வீட்டு புள்ள, அதனாலதான் வாயை மூடிட்டு இருக்கா. வேற யாராவதா இருந்திருந்தா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிருப்பாங்க.
சரி சரி, அப்புறம் பேசலாம்.
மாமா, அப்புறம் பேசுறதெல்லாம் இல்ல, இப்பவே என் தங்கச்சிக்கு ஒரு வழி சொல்லி ஆகணும்.
அதான் சொல்றாங்கல்ல, அப்புறமா பேசிக்கலாம்.
அதெல்லாம் வேண்டாங்க, என் தங்கச்சி உசுரோட விளையாடாதீங்க. ஒழுங்கா உங்க தம்பி என் தங்கச்சியை கட்டிக்கிறேன்னு வாக்கு கொடுக்க சொல்லுங்க.
பேசிக்கலாமா?
அத்தை, நான் உங்களை தான் நம்பி இருக்கேன். நீங்க தான் என் தங்கச்சிக்கு ஒரு வழி சொல்லணும்.
டேய், கேக்குறாங்கல்ல, ஏதாவது பதில் சொல்லு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ம். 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 ஆம். இல்லை பூசாரி, ஏடா அந்த மேட்ரு என்னடா யோசிச்சாடா? ஆ, என்ன பேசலாம்? ஓ அப்படியாடா? சரி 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 சரி, அது சரி. ஓஹோ, அப்படி பேசலாம்ன்றியா நீ? சூப்பரா, நல்ல ஐடியாடா அது. பூசாரியா கொக்கா பின்றடா.
ஏன்டா நீ சொல்கிற மாதிரி பேசுனா விஷயம் சாதாரணமாக முடிஞ்சிடும் போல இருக்க. ஓகேடா, பாய்டா.
போன்ல யாரு? பூசாரியா?
ஆமாம்மா,
என்னவா?
இந்த அதிருப்தியாளர்களை எப்படி சமாளிக்கணும்னு ஒரு ஐடியா கொடுத்தியா.
சூப்பர். பூசாரி ஒரு ஆழ்ந்த அரசியல் ஞானமும் பேரறிவும் மிக்க அரசியல் ஞானி. அவர் ஒரு ஐடியா சொன்னார்னா அது சரியாதான் இருக்கும். அதையே ஃபாலோ பண்ணு.
என்ன நக்கல?
அதுல டவுட் வேறயா?
ஏங்க, பூசாரியோட தாத்தா தான் இந்த ஊர் தலையாரி தெரியும்ல?
பூசாரியே ஒரு விளங்காத ஆளு.
ம்,
அதை விட அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசுற மாதிரி நடிச்ச நீ ஒரு பயங்கரமான ஃப்ராடு.
யாரு யார் நடிச்சது? பூசாரிட்ட தான் பேசினேன். வேணும்னா ஃபோன் போடவா?
உன் ஃபோனை தரையில தான் போட முடியும். அதுல வேற யாருக்கும் ஃபோன் போட முடியாது.
ஐயோ,
பூசாரிக்கு ஃபோன் போடுறதுக்கு முன்னாடி உன் ஃபோனை சார்ஜ்ல போடு. அது நேத்தே சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிடுச்சு.
அதெல்லாம் சார்ஜ் இருக்கு.
சரி, அப்ப ஃபோனை காட்டு பாப்போம்.
அது முடியாது.
காட்டலனா போ. ஏதாவது வேணும்னா நேர்ல கேட்கலாம்ல, எதுக்கு இப்படி இருமணும்?
அதுக்காக ஒன்றும் இருமலை, இது நிஜமாவே இருமல்.
சரி, கொஞ்சம் தண்ணி குடி, சரியா போயிடும்.
அது எனக்கு தெரியும்.
தெரிஞ்சா சரி.
ஏங்க ஏங்க உங்களை தாங்க.
என்னையா கூப்பிட்ட?
ஏன் இங்கே வேற யார் இருக்கா?
வேற யாரும் இல்ல. ஆனா நீங்க ரோஷக்காரராச்சே, என்னெல்லாம் கூப்பிட மாட்டீங்கன்னு நினைச்சேன். என்ன விஷயம் சொல்லு.
இல்லை, என்ன பேசலாம்?
யார்கிட்ட?
இல்லை, வர்ற கட்சிக்காரங்கிட்ட.
அரசியல் விஞ்ஞானி பூசாரி ஏதோ சூப்பரா ஐடியா கொடுத்தாருன்னு சொன்னியே.
இல்லை, அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு, அதான். பாருங்க, உங்களால் ஐடியா கொடுக்க முடியுமா முடியாதா?
குடுக்கலாம், ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன?
நீ பூசாரி கிட்ட பேசலங்கிற உண்மையை ஒத்துக்கோ.
அது முடியாது.
சரி, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு ஏதோ ஐடியா வரலனாவது ஒத்துக்கோ.
அதெல்லாம் முடியாது.
அப்ப போ.
ஏங்க அப்போ சொல்ல மாட்டீங்களா?
நீ உன் வீம்பை விட்டு கொடுக்க மாட்டேங்கிற, நான் எதுக்கு உனக்கு சொல்லணும்?
ஏங்க உங்களை விட்டு வேறு ஆளே இல்லையாங்க?
ம்.
இல்ல, அதுதான் உண்மை. நீயே சமாளி, அப்பதான் உனக்கு தெரியும்.
சரிங்க, நான் ஒத்துக்கிறேன். பூசார்ட்ட ஃபோனில் பேசலை,
ம். <laughs>
பேசுன்னு சொல்லுங்க.
இது ஆரம்பத்திலே சொல்லியிருக்கணும். It's too late. அதனால நீயே சமாளிச்சுக்க.
ஏங்க ஏ ம் ம்
சக்தி,
ஐயா,
கட்சியிலிருந்து கலகக்காரங்க பூரா வந்துட்டாங்க.
இந்த ஒன்றே வந்துடுங்க ஐயா.
நான் போய் ஏதாவது பேச்சு கொடுத்துட்ருக்கேன், நீ வந்துடு.
சரிங்க. ம்
என்னப்பா ஏதோ யோசிக்கிற மாதிரி தெரியுது.
ஒன்றும் இல்லைங்கய்யா,
ரேவதி இல்லையா?
இங்கே தான் இருக்காங்க. என்ன விஷயங்கய்யா?
இல்லை, அவ இருந்தா இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தெளிவாக பேசுவா. அன்னைக்கு கார்த்தியை அரெஸ்ட் பண்ண அந்த போலீஸ்காரங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டாள்ல.
ஆமாங்கய்யா, அவங்க தான் பேசுகிறேன்னு சொன்னாங்க. நான் தான் நானே பேசிக்கிறேன்னு சொல்லிட்டேன். வர்ற கட்சிக்காரங்க கூட நாம் தானே வேலை செஞ்சாகணும். நானே பேசுகிறதே சரியாக இருக்கும்.
Correct correct.
ஐயா, இப்படி பேசினா சரியாக வரும்ன்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோணுதா?
இல்லை சக்தி, நீ ரேவதி கிட்டேயே என்ன பேசலாம்னு கேளு. நான் எப்பவுமே வெட்டொன்று துண்டு ரெண்டுன்னு பேசுகிறவன், அது சரியாக வராது. உண்மையை சொல்லணும்னா இந்த மாதிரி ஆளுங்களை ஹேண்டில் பண்ணுறதுல ரேவதி தான் பெஸ்ட்.
ம் ஆமாங்கய்யா.
அவகிட்ட பேசி ஒரு ஐடியா பண்ணிட்டு வா. நான் கிளம்பி பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க. ம் சார், என்ன பேசுறது? என்ன பேசணும்னு எழுதி வச்சுட்டு தான் இம்முட்டு பிகு பண்ணிட்டு போனாங்களா? ரேவதிண்டா ரேவதி தான். ம்
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆமா, அழகர் எங்க? அவன் சாப்பிடலையா?
அவன் பசிக்கிறப்ப சாப்பிட்டுக்குவான், நீ வந்த வேலையை பாரு.
எதுக்கு தேவையில்லாம என்ன வம்புக்கு இழுக்கிறீங்க? புள்ள இன்னும் சாப்பிடாம இருக்கானே, ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாமேங்கிற அக்கறையில கேட்டேன். இது தப்பா?
உன் அக்கறை சக்கரை எல்லாம் தான் எங்களுக்கு தெரியுமே.
அப்பா, அம்மாவை சும்மா வம்பு கிழக்காம பேசாம சாப்பிடுங்க.
அழகரே, அழகரே, வாப்பா, நீ எங்க கூட சேர்ந்து சாப்பிடலாம்ல?
இல்லை, நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
இதுவே லேட்டுப்பா, இன்னும் என்ன அப்புறம்? உக்காந்து சாப்பிடு.
இல்லை, எனக்கு வேண்டாம்.
அம்மா சொல்றேன்ல, உட்காரு.
அவன் தான் அப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்கிறான்ல, விட வேண்டியதானே?
உங்க வயிறு மட்டும் நிறைஞ்சா போதுமா? என் புள்ள சாப்பிட வேண்டாமா? அழகரு, நீ வாப்பா, வந்து உக்காரு. உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்ப்பா.
அதான் நான் பார்த்தேன், வடிவு ஆதாயம் இல்லாமல் ஆத்தோட போகிற ஆள் இல்லையே.
ஆமா, என்னப்பா முடிவு பண்ணிருக்க? அதான்ப்பா, மயில் விஷயத்துல என்ன முடிவு பண்ணிருக்கேன்னு கேட்டேன்.
என்ன கேட்குறீங்கன்னு புரியலம்மா.
வீட்ல இவ்ளோ விஷயம் நடந்திருக்கு, இதுக்கப்புறமும் உனக்கு புரியலேன்னு சொன்னா எப்படிப்பா? மயில நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா இல்லையா?
அம்மா, இப்ப எதுக்கு இந்த பேச்செல்லாம்? நான் தான் எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டேன்ல.
இவன் ஒருத்தன், எலெக்ஷனுக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம்? இது மயிலோட வாழ்க்கை பிரச்சனை. ஏற்கனவே அந்த புள்ள வாழ பிடிக்காம உயிரை மாச்சுக்கிறதுக்கு பார்த்தா, என்னவோ கடவுள் புண்ணியத்துல பொழைச்சுக்கிட்டா. இதுக்கப்புறமும் எப்படி பொறுமையா இருக்க முடியும்?
அதான் ஒன்றும் ஆகலை இல்லை, அப்புறம் என்ன?
இது நல்ல கதையா இருக்கே, அதுக்காக அவளை அப்படியே போகட்டும்னு விட்டுற முடியுமா?
இங்க பாரு வடிவு, அதை இதையும் சொல்லி நீ மயில அழகருக்கு கட்டி வைக்கணும்னு நினைக்கிறது சுத்த முட்டாள்தனம். அவன் ஏற்கனவே கல்யாணம் ஆனவன்டி, குத்துக்கல் மாதிரி அவன் பொண்டாட்டி ஏத்தாப்புல தான் உட்காந்துருக்கா. அவளை வச்சுக்கிட்டே இப்படி ஒரு கேள்வி கேட்கிறிய, உனக்கு வெக்கமா இல்லை?
இதுல வெக்கப்படுறதுக்கு என்னங்க இருக்கு? நான் நியாயத்தை தானே சொல்றேன். நான் உன்னை கட்டிக்கிறேன்னு ஆசை வார்த்தை சொல்லிதானே இவன் மயிலை ஏமாத்திருக்கான். மயில் மேல கை வைக்கிறதுக்கு முன்னாடியே தெரியாதா உங்க பிள்ளைக்கு இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு? இவன் திமிரெடுத்து போய் பண்ண தப்பால இன்னைக்கு அந்த புள்ள வாய் வருமால நிக்கிறா. அவன் கெடுத்த பிள்ளைக்கு வாழ்க்கை கொடுக்க சொன்னா உங்களுக்கு கசக்குதா? மனசாட்சி உள்ள யாரும் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு எந்த உறுத்தலும் இல்லாம இருக்க மாட்டாங்க. என்ன நடந்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, மயிலுக்கு ஒரு நியாயம் கிடைக்காம நான் விடமாட்டேன். அவ திரும்பவும் தற்கொலை அது இதுன்னு முடிவெடுத்தான்னு வச்சுக்கோங்க, அவளை பெத்தவங்களுக்கு யாருங்க பதில் சொல்றது?